கண்டிப்பா அந்த ரெண்டாவது நபர் தான். ஏன்னா அவர்கிட்ட எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லப்படுற EQ level ரொம்பவே அதிகமா இருக்கு. அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸை பத்தி நமக்கு ஒரு புக் சொல்லி கொடுத்துருக்கு. அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் பத்தி தான் இந்த வாரம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் உங்கள் திரு. ஒவ்வொரு வாரமும் நான் படிக்கிற புக்ஸ்ல இருந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை ரொம்ப சிம்பிளா உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக் தான் டேனியல் கோல்மேன் எழுதின emotional intelligence why it can matter more than ஐக்யூன்ற புக்கை பத்தி தான் இந்த வாரம் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த புக்ல எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன, அது எப்படி இன்டெலிஜென்ஸை விட டிஃப்ரெண்ட் ஆனது, அது ஏன் ஒருத்தருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத தெளிவாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்னா என்னன்றத ஒரு லைன்ல சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய எமோஷனையும் சரி அடுத்தவங்களோட எமோஷனையும் சரி ப்ராப்பரா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ரியாக்ட் பண்ணாம ரெஸ்பான்ஸ் பண்றதுக்கு பேரு தான் எமோஷனல் இன்டெலிஜென்ஸ்.